இந்த செய்தியை வழங்குபவர் J S Painting Works, professional painting service, Asian Paints home designer, Kovai. வணக்கம். கோவை தடாகம் அடுத்துள்ள சி எம் கே திருமண மண்டபத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டும் மூங்குர கவுடர் நினைவாகவும் C M K group of company சார்பாக இரண்டாவது ஆண்டாக சின்ன தடாகம் ஊராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. முதலில் தலைவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அதன் பின்னர் திமுக பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சி எம் கே குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் முன்னிலை வகித்து பேசினார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமை தாங்கி பேசினார். மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவில் சின்ன தடாகம் ஊராட்சியில் உள்ள பன்னிரண்டு மற்றும் பத்தாம் வகுப்பு படித்த சுமார் இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதில் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளில் முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரமும், இரண்டாவது இடம் பிடித்தவர்களுக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயும், மூன்றாவது மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரமும் வழங்கப்பட்டது. முன்னதாக தடாகம் பெண்கள் வாலிபால் அணியில் விளையாடும் வீராங்கனைகளுக்கு டி ஷர்ட், ஷார்ட்ஸ் மற்றும் காலணிகள் வழங்கப்பட்டது. இந்த பரிசுகளை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் ஆகியோர் வழங்கி பாராட்டினர். இந்த விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர்கள் T T K Kathirvel, T V Selvaraj, Chinna Thadagam அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சக்திவேல், திமுக கட்சி மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் Thiyagu, Anaikatti Madan, Suriyan Thambi, T T S Murthy, Thirunavukkarasu, P D Gopalsamy, Kanagaraj, Somiyampalayam Anandakumar, Veerapandi ஊராட்சி முன்னாள் தலைவர் Palanisamy, Kathirvel, M R T Selvaraj, Sampath, I T wing Vipin, Jagan Prasad, Prabhavathi, Rajalakshmi, Shanthi, Manickam Mayilsamy, Parthasarathy, Kandasamy, Thadagam Ramu, Ashok, Parameswaran, Palanisamy, Sabari, Palamalai Babu, Perumalsamy, Velumani, Mallika Arjun, Vadivel, Sadaikutty, Ayyavu, பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.